Thanks for your great support and watching Voice of Vanigan. நான் அமீர். பின்னாடி இருக்கிறது ராதே மார்க்கெட்டு, அதுக்கு ஆப்போசிட் டிடி மார்க்கெட். டிடி மார்க்கெட்டை பற்றி நேற்று ஃபுல்லாக சொல்லிட்டேன். ஸோ இந்த ராதே மார்க்கெட்டில் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி நான் காமிக்கிறேன், பார்க்கலாம் வாங்க. நான் முதல்ல போட்ட வீடியோவில் சொன்ன மாதிரி ஒரு 12 மணி 11 மணிக்கு மேலே வந்தீங்கன்னா தான் எல்லா மார்க்கெட்டும் அவைலபிள். இது ராதே மார்க்கெட் ஃபுல்லாக உங்களுக்கு ஷர்ட்டிங் சூட்டிங் மட்டும்தான். பேண்ட்டு ஷர்ட்டு அந்த மெட்டீரியல்ஸ் இருக்கு இல்லையா, அதுதாங்க இங்கே. ஸோ ஒரு 10, 10:30 மணிக்கு வந்திருக்கேன். பட் கடை அந்தளவுக்கு இல்லை, கொஞ்சம் கடைங்க இருக்குது. கீழே இது கிரவுண்ட் ஃப்ளோரு இதுதான். ஸோ ராதே மார்க்கெட்டில் நீங்கள் ஷர்ட்டிங் சூட்டிங் பார்க்குறீங்கன்னா மட்டும் வந்து பாருங்கள். சாரீஸ்க்கோ டாப்புக்கோ கண்டிப்பாக வந்து இது கிடையாதுங்க. ஸோ இதுதான் பார்த்துக்கோங்க, ஷர்ட்டிங் சூட்டிங்ஸு இது மட்டும்தான் அந்த மார்க்கெட்டில். மார்க்கெட்லேருந்து வெளியில் வந்துட்டாங்க. ராதே மார்க்கெட்டில் வந்து நான் சொன்னாப்புல நம்மளுக்கு சாரீஸோ நம்ம ஐட்டம் எதுவுமே இல்லை. வெறும் ஷர்ட்டிங் சூட்டிங் மட்டும் எடுக்கிறீங்கன்னா இங்கே போங்க, இல்லை டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க. இங்கே ஃபுல் அண்ட் ஃபுல் அது மட்டும்தான் இருக்கும். அதுக்கப்புறம் நம்மளுக்கு ஸ்வதேசி மார்க்கெட்டுன்னு சொல்லிட்டு பின்னாடி ஒன்று இருக்குது பாருங்கள், அந்த மார்க்கெட் காமிக்கிறேன் பாருங்கள். வெறும் sarees மட்டும்தானா அப்படின்னா இல்லைங்க, டாப்பும் காமிக்கிறேன். டாப்பு வந்து நாளைக்கு பாம்பே மார்க்கெட் போவேன், new Bombay market, old Bombay market அதெல்லாம் இருக்குது. அதுக்கப்புறம் அகமதாபாத் போகிறேன். அகமதாபாத்தில் அங்கேயும் டாப் மட்டும்தான் நம்ம பார்க்க முடியும், அங்கே sarees இருக்காது. அதுக்கப்புறம் ஜெய்ப்பூரம் போகிறேங்க, ராஜஸ்தான். அங்கே போய்ட்டு அங்கேயும் டாப்பெல்லாம் உங்களுக்கு நான் எங்கே பெஸ்ட்டாக கிடைக்கும் அப்படின்னு கண்டிப்பாக சொல்லுவேன். ஸோ தயவு செஞ்சு ஃபாலோ பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப அண்ட் என்னோடய ரெக்வெஸ்ட் என்னென்னா, தயவு செஞ்சு வீடியோ ஷேர் பண்ணுங்கள் அண்ட் ஃபாலோ பண்ணுங்கள். இதே வந்து சீக்கிரட்டாக ஒளிச்சு வைக்காதீங்க. எனக்கு தெரிஞ்சிருச்சு அதனால் மித்தம் யாருக்கும் தெரியக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு யார்ட்டையும் ஷேர் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மனநிலைக்கு யாரும் இருக்காதீங்க. ஸோ ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா நிறைய ப்ரொமோஷன் காசு வாங்கிட்டு போடுறவங்க அவங்களோட வீடியோஸ்க்கு தர்ற சப்போர்ட்டு, பணம் வாங்கிட்டு நல்லா இல்லாத ஒரு விஷயத்தையும் நல்லா இருக்குது, அனுபவம் இல்லாத ஒரு விஷயத்தையும் சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு அவ்வளோ சப்போர்ட் கிடைக்குது. பட் நான் ஹார்ட் ஒர்க் பண்ணுறேன், எஃபர்ட் போடுறேன். பட் இது எனக்கு மட்டுமே நான் யூஸ் பண்ணிக்கலாம். எனக்கு ஓரளவுக்கு சூப்பராக அப்படி தான் போயிட்டுருக்கு, நல்லா போயிட்டுருக்கு. இதோட ஸ்டாப் பண்ணிவிட்டு நான் அப்படியும் போடலாம். பட் அதுக்கப்புறமும் நான் இன்னும் ப்ரொமோஷன் போட மாட்டேன் எப்போயுமே. அது ஒரு விஷயம் போடலை, ஜென்யூனாக பண்ணிகிட்ருக்கேன். ஸோ கொஞ்சம் நல்லா சப்போர்ட் பண்ணிங்கன்னா அடுத்தடுத்து நிறைய வீடியோஸ் இன்னும் சூப்பராக போடுவேன் எல்லா மக்களுக்காகவும். லட்சக்கணக்கில் ஃபாலோவர்ஸ் வர்றப்ப அஃப்கோர்ஸ் எல்லாருக்குமே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் இல்லையா? ஸோ தயவு செஞ்சு ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மகாவீர் டெக்ஸ்டைல் மார்க்கெட்டை அன்றைக்கி வந்தோம், ஞாயிற்றுக்கிழமை பூட்டி இருந்தது. ஸோ இதுவும் சூப்பராக இருக்கும். இந்த மார்க்கெட்டை நான் உள்ளே போய்ட்டு உங்களுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு செக் பண்ணி காமிக்கிறேன். இந்த மார்க்கெட்டில் சண்டே வந்த அன்றைக்கே கொஞ்சம் sarees purchase பண்ணேன். மறுபடியும் இந்த மார்க்கெட்டில் போவோம், என்ன மாதிரி கலெக்ஷன்ஸ்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு காமிக்கிறேன். ஸோ இந்த மார்க்கெட்டையும் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இது ஒரு சூப்பரான ஒரு மார்க்கெட். மார்க்கெட்னா என்னங்க, இந்த பில்டிங் தாங்க. பில்டிங் ஃபுல்லாக அவ்வளோ கடைங்க ஃபுல்லாக இருக்கும். தனியாக போய்ட்டு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா பர்ச்சேஸ் பண்ணிட்டீங்கன்னா அந்த ஒரு கடையில் கண்டிப்பாக ஒரு மூடை வரணும், அந்தளவுக்கு நீங்கள் பார்த்துக்கோங்க. மார்க்கெட் கிரவுண்ட் ஃப்ளோர் வந்திருக்கேன். இன்னும் ஷாப்ஸ் திறக்கல தான். 12 மணிக்கு மேலே தான் ப்ராப்பராக ஃபுல்லாக இருக்கும்னு வச்சுக்கோங்க. 12 to ஒரு 5லேருந்து 8 மணி வரைக்கும் இந்த மாதிரி தான் வச்சுருப்பாங்க.
ஸோ இந்த சாரீஸ்லாம் ரெனியல் sarees. இது 190 ரூபாய்ங்க சொல்கிறாங்க. 190ன்னு சொல்கிறது உங்களுக்கு ஒரு நல்ல குவாலிட்டியில் வரும். சாதாரணது 132, 136, 140 இந்த ரேஞ்சஸில் இருக்கும். இது நீங்கள் 190ன்னு வாங்குறது உங்களுக்கு ஒரு நல்ல குவாலிட்டி. சாஃப்ட் போனோம்னு சொல்கிறோம் இல்லையா நம்ம ஊரில், அது கொஞ்சம் கொஞ்சமாக கடைங்க ஓப்பன் ஆகுதுங்க. ஸோ இந்த மாதிரி சாரீ இதுதான் கடை, இவ்வளோதான் கடை இருக்கும். இவங்ககிட்ட நீங்கள் போய் வாங்குனீங்கன்னா இப்போ இவங்களோட ஒரு மூடை ஃபுல்லாக நீங்கள் வாங்கிடலாம். ஒரு பேல் போடணும், அவ்வளோதான் ப்ரொசீஜர். பார்கெயின் பெரிய அளவுக்கு இருக்காதுங்க, அவங்க சொல்கிற ரேட்டு தான் இருக்கும். ஏன்னா கேஷ் டிஸ்கவுண்ட் கொடுப்பாங்க. பெரிய கடைக்காரங்களாம் கொஞ்சம் ஒரு 30 நாள் 3 மாதம் அந்த மாதிரி லேட்டாக பே பண்ணுவாங்க. அவங்களுக்கு நம்ம கேஷ் கொடுத்து வாங்குறதுனால நம்மளுக்கு ஒரு 2லேருந்து 5% வரைக்கும் நம்மளுக்கு கேஷ் டிஸ்கவுண்ட் கண்டிப்பாக அவைலபிள் இருக்கும். லட்சுமி டெக்ஸ்டைல் இதெல்லாம் நான் பார்த்துருக்கேன். அண்ட் வர்தமனும் போட்டிருக்கிறவங்க, அவங்களோட பிராண்டும் நல்லா இருக்கும். அவங்களோட சாரீஸும் இங்கே தான் இருக்கு, இந்த மார்க்கெட் தான். Dola silk cutting process cut பண்ணிட்டு இந்த மாதிரி எடுத்து வைக்கிறாங்க. அதான் இந்த சைடு இருக்கு பார்த்தீங்களா. ஸோ இதை கட் பண்ணிட்டு இந்த மாதிரி எடுத்து போட்டுருவாங்க. ஸோ இதுதான் அந்த ப்ராசஸ். பல்லு ஒன் ப்ளவுஸ் இந்த மாதிரி இருக்கும். போடுறாங்கல்ல, இது பல்லு வரும். ப்ளவுஸ் ஃபர்ஸ்ட் போட்டது ப்ளவுஸ். இது டிஜிட்டல் தாங்க, ஃபுல்லாக பேப்பர் டிஜிட்டல்.
हाँ, पेपर डिजिटल
கிளாத்தும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும், ரொம்ப சாஃப்டாக இருக்கும், பயங்கர சாஃப்ட்டு.
सॉफ्ट कपड़ा है, एकदम सॉफ्ट कपड़ा है।
இந்த பாருங்க, மனுஷனா இந்த அளவுங்க.
पेपर है ना, पेपर सिल्क है, पेपर सिल्क डिजिटल। ये जाएगा नहीं, धोने से जाएगा नहीं, मिल का है, इम्पोर्टेड मिल का है।
டபுள் பார்டர் இது உங்களுக்கு.
30 रुपया मीटर मिल की।
இப்போ நான் பார்த்துட்டு இருக்க ஒரு கடையில் பர்டிகுலர் அந்த டிசைன்ஸ் ரொம்ப சாஃப்டாக தான் இருக்குது, பயங்கர சாஃப்ட் இது. இந்த மாதிரி தாங்க. இப்போ இவர் கடைக்கு நான் வந்திருக்கேன் அப்படின்னு சொன்னால் என்கிட்ட ஒரு மூடை எடுங்க அப்படின்றாரு. ஒரு மூடைனா எவ்வளோ? இவர் வந்து நான் 100வும் பண்ணி கொடுப்பேன், 150 பண்ணுவேன், 200ம் பண்ணுவேன். ஸோ இந்த மாதிரி நான் ரெடி பண்ணி கொடுப்பேன் அப்படின்னு சொன்னார். அது மாதிரி நீங்கள் ஒவ்வொரு கடையிலையும் பேசிட்டு பார்த்து தான் கலெக்ஷன்ஸ் மிக்சிங் இந்த மாதிரி இருக்கும். அது எல்லாத்துலேயும் எனக்கு மிக்ஸ் பண்ணி மொத்தமாக ஒரு மூடை கொடுங்க, அப்படி ஓகே தானே. இப்போ எனக்கு பர்டிகுலராக இது மட்டுமே இருக்குது, இதில் 100 பீஸ் போடுறாங்கன்னா தான் தப்பு. பட் இந்த லினன் முதற்கொண்டு இருக்குது உங்கள்கிட்ட. ஸோ இந்த மாதிரி எல்லாமே டோலா சில்காக இருக்கட்டும், லினனாக இருக்கட்டும், இப்படி எல்லாத்தையுமே போட்டு மிக்சிங்கில் போட்டு ஒரு 100 சாரீ தாராளமாக எடுக்கலாம்ல.
இதெல்லாம் கடைங்க தான், நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஃப்ளோருக்குள்ளே வாங்க, வந்துட்டு ஒவ்வொரு கடையாக சூஸ் பண்ணிக்கோங்க. ஓரளவுக்கு பார்த்தாச்சுங்க. ஸோ இதான் நீங்கள் போயிட்டு ஒவ்வொரு ஃப்ளோர்லேயும் சின்ன சின்ன கடை, அதுக்கப்புறம் அது அவங்களோட குடோன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ இந்த மார்க்கெட் முடிச்சிட்டேன். அடுத்து ஏஜென்ட்டை தான் பார்க்க போகிறேன். கொஞ்சம் கொஞ்சம் நான் போட்டிருக்கேன், இதான் பார்த்துட்டீங்க. அடுத்து அபினவ் மார்க்கெட் இருக்குது. கொஞ்சம் மார்க்கெட்ஸ் உங்களுக்கு காமிக்கிறேன் இன்னும்.
சலசார் கேட்டுங்க. அந்த கேட் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஆச்சு, அங்கிருந்து இறங்கி அப்படியே நடந்து வந்துட்டோம். ரைட் லெஃப்ட் அந்த டெக்ஸ்டைல் மார்க்கெட், டிடி மார்க்கெட் எல்லாம் முடிச்சுட்டு வந்தீங்கன்னா ஸ்ரீ மகாவீர் டெக்ஸ்டைல் மார்க்கெட் இல்லையா, இந்த மார்க்கெட்டு டெட் எண்ட் முடிச்ச உடனே இது முடிச்சுட்டு அதுக்கப்புறமா ரைட் எடுத்தீங்கன்னா கோல்வாலா மார்க்கெட். அப்படியே ரைட் எடுத்து வாங்க. ரைட் எடுத்து வந்தால் இந்த பில்டிங் தான் ஆக்சுவலா கோல்வாலா மார்க்கெட். இந்த மார்க்கெட் பெரிய மார்க்கெட். கோல்வாலா மார்க்கெட்லாம் எக்கச்சக்கமா வருதுன்னு உங்களுக்கும் தெரியும். ஸோ இதுதான் கோல்வாலா மார்க்கெட். இங்க உள்ள போய் நீங்க பர்ச்சேஸ் பண்ணலாம். இதெல்லாம் விட்டுட்டு என்னோட சின்ன சின்ன மக்கள், என்னோட சகோதரிகள் நிறைய பேர், ஒரு சில பேர்லாம் அண்ணா நான் பிசிக்கலி சேலஞ்சுன்னா என்னால மூவ் பண்ண முடியாது, பட் நான் கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து வச்சிருந்த காசுலாம் எடுத்து கொண்டு போய் வாங்கிட்டேன்னா, ஆனா ஒரு கடையில பர்டிகுலரா உங்களுக்கே தெரியும் ஒரு சில கடை எந்த கடை, ஏன்னா அங்க போயிட்டு நான் வாங்கினேன், ஃபுல்லா ஏமாத்திட்டேன். நான் 1 லட்ச ரூபா 2 லட்ச ரூபா நான் சும்மா இல்லாம கூட இருந்தவங்களையும் கூட்டு போயிட்டேன். அவங்களையும் கூட்டு போய் அவங்களும் நிறைய பர்ச்சேஸ் பண்ணி நான் கெட்டதும் இல்லாம அவங்களையும் சேர்த்து லாஸ் ஆக்கி விட்டுட்டேன் அப்படிலாம் ரொம்ப ஃபீல் பண்ணாங்க. ஸோ அப்படிலாம் பண்ணாதீங்க. இப்படி வாங்க, இதுதான் மார்க்கெட். இந்த இருக்கு பாத்தீங்களா, இதுதான் கோல்வாலா மார்க்கெட் பின்னாடி இருக்குது என்ட்ரன்ஸ். இப்படியும் போகலாம் கோல்வாலா மார்க்கெட்டுக்கு. அந்த பக்கமும் வழி இருக்கு, நிறைய இருக்கு. இந்த வழியாவும் வரலாம். வந்தீங்கன்னா இதுவும் ஃபுல் அண்ட் ஃபுல் மார்க்கெட் தான். மார்க்கெட் பாருங்க, கோல்வாலா மார்க்கெட்டு இதுதான் மார்க்கெட்ஸ். இங்கதான் நீங்க வந்து வாங்கணும். அதை விட்டுட்டு நான் தனியா கடையில போய் ஏமாந்துட்டு வரேன்னு சொல்லிட்டு இதுக்கப்புறம் ஏமாறாதீங்க. இதுக்கப்புறம் எங்க ஊர் மக்கள் இல்லை, எந்த ஊர் மக்களா இருந்தாலும் தயவு செஞ்சு ஏமாறாதீங்க. இந்த கோல்வாலா மார்க்கெட்டு உள்ள என்டர் ஆகுறேன். அதுவும் எவ்வளவு பெரிய மார்க்கெட் பார்த்துக்கோங்க. இந்த மூடையெல்லாம் ஆக்சுவலா பார்சல் பண்ணி வெளியில போறது தான். ஸோ ஷாப்ஸ் எல்லாமே ஓப்பன் பண்ணிட்டாங்க, எல்லாமே இருக்கு. இப்படிதான் இருக்கும் ஷாப்ஸ். கோல்வாலா மார்க்கெட் எவ்வளவு பெரிய பில்டிங் பாருங்க. இது எல்லாமே ஷாப்ஸ் தான். இது என்னன்னு கேட்டீங்கன்னா இன்னொரு விஷயம், ஒரு முக்கியமான விஷயம், கீழே கிரவுண்ட் ஃப்ளோர்ல இருக்கவங்களை மட்டும் ஃபுல்லா பாருங்க. ஏன் கிரவுண்ட் ஃப்ளோர் மட்டும் பார்க்க சொல்றேன்னா, கிரவுண்ட் ஃப்ளோர்ல ஆல்மோஸ்ட் எல்லா கடைகளும் அங்கதான் இருக்கு. மேல அதுக்கு மேல செகண்ட் தேர்ட் ஃப்ளோர்ல போறப்ப அவ்வளவா கடைங்க இல்ல. மேல இருக்கிறதுலாம் அவங்களோட குடோனா மட்டும் தான் இருக்கு. ஸோ கீழே கிரவுண்ட் ஃப்ளோர்ல மட்டும் நீங்க பாருங்க. ஓரளவுக்கு முடிஞ்சுச்சு. ஃபுல்லா என்னால பார்க்க முடியல, ஓரளவுக்கு கவர் பண்ணிட்டு வந்திருக்கேன். தேவையான அளவுக்கு கொஞ்சம் வாங்கியிருக்கேன். அந்த மார்க்கெட் முடிஞ்சுச்சு. அதுக்கப்புறம் இங்கேயும் ஒரு டெக்ஸ்டைல் மார்க்கெட் இருக்கு. இதுவும் மார்க்கெட்டு தான், பாத்துக்கோங்க.
பக்காரியா டெக்ஸ்டைல் மார்க்கெட். எனக்கு பின்னாடி இருக்குது அந்த அபிஷ் டெக்ஸ்டைல் மார்க்கெட்னு சொல்லிட்டு அது ஒரு பெரிய மார்க்கெட் ஒன்று இருக்கு பார்த்துக்கோங்க. அந்த மார்க்கெட் இருக்கு. ஸோ இதெல்லாம் மார்க்கெட் தான் சுற்றி சுற்றி. இங்க வந்து பர்ச்சேஸ் ஆனாலும் பெஸ்ட்டு. அதுக்கு மேல எதுவும் கலெக்ஷன்ஸ் வெரைட்டின்னா புதுசு ரொம்ப புதுசுலாம் கிடையாதுங்க. என்ன இருந்தாலும் அங்கங்க ஆல்டர் பண்ணி தர்றாங்க. அந்த பல்லக்கு சாரி, அதுலயே வந்து ராஜா ராணி டிசைன், அந்த மயில் டிசைன்ல கொஞ்சம் வேற வேற, அந்த குபேர் பட்டு, அது எப்பயுமே அதே டிசைன் தானே. எப்பயுமே போட்டு வர்றது என்ன, அதுல இருக்க டிசைன்ஸ் மட்டும் கொஞ்சம் கொஞ்சம் மாத்துவாங்க. அப்படிதான் மாத்தி கொடுத்துட்டு இருக்காங்க. அதுதான் நான் கொஞ்சம் போட்டிருக்கேன். அது போக டோலா சில்க், அந்த பேப்பர் சில்க் அப்படின்னு சொல்ல நான் உங்களுக்கு வீடியோ காமிச்ச பாருங்க, அந்த மாதிரி ஐட்டம். அதுக்கு மேல வேற புதுசா எதுவும் அந்த மாதிரி தெரியல. டிசைன்ஸ் மாறும் அவ்வளவுதான், பெருசா இல்ல. வேற கம்ப்ளீட்லி என்டையர் வேற கிளாத் அப்படின்றதுலாம் எப்பயுமே வராதுன்றது தெரியும். இது அபிஷேக் மார்க்கெட்டுங்க, அபிஷேக் டெக்ஸ்டைல் மார்க்கெட்டு. இது மார்க்கெட். அந்த மாதிரி மார்க்கெட் மட்டும் வந்து பாருங்க. என்ட்ரன்ஸ் உள்ள போயிட்டு இதுக்குள்ள என்ன இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம செக் பண்ணி பார்க்கலாம். அந்த டோலாலே ஜரி ஒர்க்கு, சிரோஸ்கி இந்த மாதிரி ஐட்டம் தாங்க வருது. இதுல மார்க்கெட் கிரவுண்ட் ஃப்ளோருங்க அது. ஸோ கிரவுண்ட் ஃப்ளோர்ல பர்ச்சேஸ் பண்ணிடலாம். மேலே குடோன் உங்களுக்கு. இது ஃபர்ஸ்ட் லைன் அபிஷேக் மார்க்கெட்லயே.
चाय देना भाई, चाय. அபிஷேக் டெக்ஸ்டைல் மார்க்கெட் ஊரில் கவர் ஆயிடுச்சு. கவர் ஆயிடுச்சு இல்லைங்க, முடிஞ்ச அளவுக்கு காமிச்சிட்டேன். இதான் மார்க்கெட்டு. இதுக்கப்புறம் நீங்கள் தனியாக வந்தீங்கன்னா உள்ளே போயிட்டு என்ன அதுன்னு செக் பண்ணி பாருங்கள். நான் சொன்னாப்புல ஒரு மூடைன்றது 100 120 பீஸு, அதுக்கு மேலே தான் போடுறாப்புல இருக்குது. பட் மிக்சிங்கில் நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ அபிஷேக் மார்க்கெட்டு, அடுத்த ஷிவ் டெக்ஸ்டைல் மார்க்கெட்டு, அதுவும் போய் ட்ரை பண்ணி பார்ப்போம். இது இவ்வளோ பெரிய மார்க்கெட்டு. இந்த மார்க்கெட்டில் உள்ளே போயிட்டு வெளியில் வரப்போ இன்னொரு வழியாக வர்றேன், வந்ததுக்கப்புறம் பாதை தெரியல, அந்த மாதிரிலாம் இருக்குது. அவ்வளோ பெரிய மார்க்கெட்டு, அத்தனை பாதை, அவ்வளோ கடைங்க. ஸோ வந்து தேடி பாருங்கள். தேடல்ன்ற ஒரு விஷயம் ஜாஸ்தியாக இருந்தால் தான் உங்கள்கிட்ட வந்து புதுசு புதுசாக நிறைய விஷயங்கள் எடுக்க முடியும். சும்மா உட்காந்த இடத்துல உட்காந்துட்டு நான் ஆர்டர் போட்டுடுறேன் வாங்கிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணிகிட்டு இருக்காதீங்க. பண்ணலாம், ஆயுசு அளவுக்கு அப்படியே உட்காந்துருக்கலாம், எனக்கு இந்த வளர்ச்சியே போதும், இதை வச்சு நான் அட்ஜஸ்ட் பண்ணிப்பேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா அது ஓகே தாங்க. பட் இன்னும் கொஞ்சம் நல்லா பெரிய லெவலில் வளரணும் அப்படின்னு சொன்னாலும் இந்த மாதிரி நிறைய அலையணும். மக்களை கொஞ்சம் பொறுத்துக்கோங்க. ஏன்னா வந்து பேக்ரவுண்ட் நாய்ஸ்லாம் நிறைய கேட்க தான் செய்யுது, எனக்கே தெரியுது. மைக்கை கொண்டு வந்தாலும் சப்போர்ட்டிவ் இல்லை, அதில் கொஞ்சம் ஏதாவது பிரச்சனை ஆகிடுது. அதனால் இப்போ மைக் இல்லாமலே பேச வேண்டியிருக்கு. ஸோ நிறைய பேக்ரவுண்ட் நாய்ஸ் வரும். ஸோ கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு கேளுங்க. ஸோ என்கிட்ட ஒருத்தர் கமெண்ட் பண்ணியிருந்தார், பெரிய பெரிய கடைங்கள்லாம் எங்கண்ணா எடுத்துகிட்டு இருக்காங்க, இதை விட்டுட்டு எங்கே போய் இங்கே எடுக்க போகிறாங்க? சூரத்துன்றது பெரிய கடலுங்க.
இதை மிஞ்சி எதுவுமே கிடையாது. இங்கே தான் பெரிய பெரிய கடைக்காரங்க, அதாவது பொட்டிக் ஸ்டைலில் இல்லாமல் தனியாக பொட்டிக்னு வச்சுருக்கவங்க தேடி போய் மித்த வித்தியாசமாக எடுத்து வருவாங்க. பட் ரொம்ப பெரிய கடைங்கள்லாம் வந்து இங்கே தான் வந்து முக்கால்வாசி. இப்போ நான் போய் எடுத்த கடையிலேயே வந்து எக்கச்சக்கமாக என்கிட்ட பில்லை காமிக்கிறாங்க. இப்போ மதுரையிலே காமிச்சா அவங்க ஒன் ஆஃப் the இது இவர் வந்து என்கிட்ட 1000 பீஸ் 500 பீஸ் எப்படிலாம் போடுவார் அப்படிங்கிறாங்க. அப்போ எனக்கு கொஞ்சம் சட்டுன்னு கொஞ்சம் கோவம் வந்துச்சு. ஏங்க அவங்க 30 வருஷத்து 40 வருஷத்து கடை அப்படி தான் போடுவாங்க, அப்பா காலத்துலேருந்து பண்ணிட்டு இருக்காங்க. நாங்கள் இப்போ தானே வர்றோம், இப்படி தான் பண்ணுவோம், இனிஷியலில் இப்படி தான் பண்ணுவோம், இப்படி தான் ஸ்டார்ட் பண்ணுவோம், அப்படி நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்க அப்படின்றதுக்கப்புறம் பேசுகிறாரு. And one of the biggest மார்க்கெட்ஸுங்க millennium textile market இதுதாங்க. ஸோ இது எவ்வளோ பெரிய மார்க்கெட் பாருங்கள், எவ்வளோ பெரிய பில்டிங். வீடியோவில் எப்படி தெரியுதுன்னு தெரில, ஆனால் செம்ம பிரம்மாண்டமாக இருக்குது. எத்தனை கடைகள் இருக்கும், எந்த அளவுக்கு இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்துக்கோங்க.
நம்ம பர்ச்சேசிங் SURAT வந்ததுக்கு அப்புறம் நம்மளோட கடைக்கு மிஸ் பண்ணக்கூடாத ஒரு important place Millennium textile market. இருக்கிறதுலேயே பெரிய டெக்ஸ்டைல் மார்க்கெட்டுங்க. இதை நீங்க மிஸ் பண்ணவே கூடாது. உள்ள அவ்வளோ ஷாப்ஸ் இருக்கும். ஸோ இப்படி வந்து தேடி பாருங்க. இந்த ஒரு சென்டர்லயே நீங்க வாங்குனீங்கன்னா இந்த மார்க்கெட்ல நம்மளுக்கு 2 நாள் இல்லைங்க 3 நாள் கூட டைம் பத்தாதுங்க, அந்த அளவுக்கு போயிடும். அதாவது சும்மா சுத்தி பார்த்துட்டு வரவங்களுக்கு அரை நாள் கூட போதும். போய் பர்ச்சேஸ் பண்ணணும்னா உங்களுக்கு தெரியும், ஒரு கடையில போய் பர்ச்சேஸ் பண்றதுக்கே வந்து அரை மணி நேரம் 1 மணி நேரம் ஆயிடும். அப்படின்றப்ப கனெக்ட் பண்ணிக்கோங்க, எல்லாமே இதுல இருக்கும். அண்ட் இந்த மார்க்கெட்டும் அந்த கோல்வாலா மார்க்கெட் பக்கத்துல தான். கோல்வாலா மார்க்கெட்டு, அந்த சிவசக்தி மார்க்கெட்டு அதுக்கு பக்கத்துல தான் இந்த ஏரியா. ஸோ இதுவும் மிஸ் பண்ணாம வந்து பார்த்து போங்க. நான் உள்ளேயும் போயிட்டு நிறைய காமிக்க முடியாதுங்க வீடியோஸ்ல, ஏன்னா அவ்வளோ மார்க்கெட் இருக்கு. எல்லா மார்க்கெட்டுக்கும் தனித்தனியா வீடியோ போட முடியாது, வீடியோஸும் மணிக்கணக்குல போகும் எடுத்து போட்டா. ஸோ இது பாருங்க, வந்துட்டு வந்து யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. எங்க இருக்கு என்னன்றது உங்களுக்கு தெரியணும் இல்லையா, இதான் மார்க்கெட்ஸ்ன்னு சொல்லிட்டு. நான் வந்திருக்கிறது மில்லேனியம் டெக்ஸ்டைல் மார்க்கெட்டோட பேக் சைட்ல இருந்து ஃப்ரண்ட்னு சொல்றது அந்த போத்து பாருங்க, பிரிட்ஜ் இருக்கு பாருங்க, அந்த ஏரியா தான் ஃப்ரண்ட். சைட்லைன் பாக்குறப்ப நிறைய இருக்கு பாருங்க, என்ட்ரன்ஸ் ஃபுல்லா இருக்கு. உள்ள போயிட்டா எந்த என்ட்ரன்ஸ்ல திரும்பி வருவோம்னு நம்மளுக்கே தெரியாது.
இந்த டிசைன்ஸ்லாம் நம்ம போட்டிருக்கோம். எனக்கு தெரிஞ்சு இதெல்லாம் யூனிக் தான், பக்கா யூனிக் ஐட்டம்ஸ் டிசைன்ஸ், இதெல்லாம் யூனிக் ஐட்டம்ஸ். Okay Oscar, இந்த ஐட்டம்ஸ் நான் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன் என்னோடய ஷாப்புக்காக. டிசைன் சூப்பராக இருக்குது. இது
ये नीचे वाले में आपको डार्क मैचिंग चाहिए तो भी अवेलेबल है ढिंगली में।
இந்த இதெல்லாம் போட்டிருக்கோம் நம்ம. இங்கே கொஞ்சம் நிறையா போட்டாச்சுங்க. பக்கத்தில் ஒரு இடத்துல போட்டிருக்கேன், புது டிசைன் தான். நம்ம என்ன தான் ஏஜென்ட் பிடிச்சோம், ஏஜென்ட்டில் பார்த்தோம்னாலும் இதெல்லாம் யோசிச்சு பாருங்களேன். இவ்வளோ இருக்கிறப்ப நம்ம எப்படி எதிர்பார்க்க முடியும்? அவரே எவ்வளோ தான் அனுப்புவார் நம்மளுக்கு கலெக்ஷன்ஸ். இங்கே ஒரு இதே வந்து இங்கே பாருங்கள், இந்த சைடு ஃபுல்லாக கடை, அது கடைசி வரைக்கும் இருக்குது. அது கிட்டத்தட்ட ஒரு கிலோமீட்டர் தூரம் போகும் போல் கடை அப்படி இருக்குது. இப்படி இருக்கிறப்ப நம்ம தேடி தேடி வந்து கொஞ்சம் நல்லா யூனிக்காக நான் பண்ணணும், யூனிக்காக எடுக்கணும். இப்போ SURATலேயே வந்து குப்பை, அது வந்து மாஸ் ப்ரொடக்ஷனு கம்மியாக இருக்கும், நான் கொஞ்சம் யூனிக்காக போடணும் அப்படின்னு சொல்லுவாங்க. பட் இப்படி தேடி அலைஞ்சாலும் நம்மளும் யூனிக்காகவும் எடுக்கலாம் இல்லையா இங்கே? அதுக்காக SURATலாம் குப்பைன்னு கிடையாதுங்க. SURATத்தை தொடலான்னா நம்ம ஜவுளி கடையே வந்து அந்த ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனே இருக்காது. அப்படிப்பட்ட ஏரியா தான். ஸோ மித்த ஏரியா இல்லை தான் பண்ணோம், பனாரஸ் பண்ணுறோம், பகல்பூர் பண்ணோம், என்னன்னாலும் உங்களுக்கு இந்த ஐட்டம் டச் பண்ணியே ஆகணும். பண்ணிங்கன்னா தான் ஃபுல்ஃபில் ஆகும் நம்மளோட அந்த டெக்ஸ்டைல் பிஸ்னஸ் வந்து ஃபுல்ஃபில் ஆகும். ஸோ இந்த மாதிரி தேடல் இருக்கணும். வந்தால் நீங்கள் நினைக்கிற அந்த யூனிக் குவாலிட்டிஸும் யூனிக்காக பண்ணுறேன், பொட்டிக் ஐட்டம்ஸ் எடுக்கிறோன்றதும் இப்படி நீங்கள் பண்ணலாம். பட் அலையணும், பயங்கரம் கஷ்டம் தான். இப்போ எனக்கெல்லாம் நேற்று ஷோல்டரில் கிட்டத்தட்ட என் பேக்கோட வெயிட்டு ஒரு 20 கிலோவுக்கு மேலே இருக்கும். அதை தூக்கி சுமந்து ரூம் வெக்கேட் பண்ணிவிட்டு வேறு ரூம் பார்க்குறக்குள்ளே சரி இங்கே வந்துடலாம் சொல்லிட்டு வந்தால் ஷோல்டர் பெயின் பயங்கரம். சாப்பாடு இல்லை, இருக்குது ஓரளவுக்கு அட்ஜஸ்ட் பண்ணி தான். ஸோ அதெல்லாம் கஷ்டப்படணும், கஷ்டம் இல்லாமல் ஒன்றும் முடியாது. நான் இந்த சாப்பாடு தான் எனக்கு இங்கே கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்தோம்னாலும் எதுவும் செட் ஆகாது. கஷ்டப்பட்டால் மட்டும்தாங்க எதுவுமே கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லா கிடைக்கும் நம்மளுக்கு. கஷ்டப்படாமல் கிடைக்கிறதுக்கு அம்மா அப்பா இப்போ என் பையனை நான் கூப்பிட்டு வருவேன், எப்படி எனக்கு நான் இவ்வளோ கஷ்டப்பட்டேன் என்னை கூப்பிட்டு வருவேன், அவனுங்களுக்கு கஷ்டம் இல்லை, பட் எனக்கு கஷ்டம் தானே, நான் கஷ்டப்பட்டு தானே பண்ணணும். ஸோ நான் கஷ்டப்பட்டது என்னோடய பையன் அனுபவிப்பான், அதோட பிரயோஜனம் அதோட பலன் எல்லாத்தையும் அவன் அனுபவிப்பான். பட் நம்மளாம் கஷ்டப்பட்டு தான் ஆகணும், கஷ்டப்பட்டு தான் கண்டுபிடிக்க முடியும். நம்ம குழந்தைங்களுக்கு அதை கிஃப்டாக எடுத்து கொடுப்போம். ஸோ திவாலிக்கு பர்ச்சேஸ் பண்ணிட்டோம், பர்ச்சேஸ் பண்ணிட்டோம் இல்லை ஆரம்பிச்சிருக்கேன். இனி இதுக்கப்புறம் அது சேல் ஆகும். ஏன்னா நம்ம மக்களோட ஆதரவு எனக்கு ரொம்ப சூப்பராக இருக்குது. நிறையா பர்ச்சேஸ் பண்ணேன், அன்னைக்கு சேல் பண்ணேன், அது நிறைய ப்ராஃபிட் வைக்கல இல்லைங்க. நான் எனக்கு மிஞ்சி மிஞ்சி போனால் என்னங்க ஜிஎஸ்டி அதுன்னு தான் போட்டது போக எனக்கு ஒரு 5%ன்றதே ரொம்ப பெருசாக இருக்கும். அப்படின்றப்ப டேர்ன் ஓவர் ஓகே, அவ்வளோதான். நம்ம மக்களுக்குள்ள சரி ஓகே, அவங்களுக்கு கொஞ்சம் சேலும் கொஞ்சம் ஜாஸ்தி ஆகணும். ஏன்னா அவங்களுக்கு சேல் ஜாஸ்தி ஆச்சுன்னா அஃப்கோர்ஸ் என்னோடய சேலும் ஜாஸ்தி ஆகும் இல்லையா? அந்த மாதிரி தான் பண்ணிகிட்ருக்கேன்.
பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்டெல்லாம் கிடையாதுங்க. என்னது பெரிய லெவலெலாம் நான் இன்வெஸ்ட் பண்ணவே கிடையாது. லேக்ஸ் அண்ட் லேக்ஸ் அவ்வளோலாம் போட்டெல்லாம் கிடையாது. டெய்லி வருது போகுது மாற்றிட்டுருக்கோம், அவ்வளோதான். மேபி ஃப்யூச்சரில் பண்ணலாம் அந்த மாதிரி. மில்லேனியம் டெக்ஸ்டைல் மார்க்கெட்டில் இதில் செகண்ட் ஃப்ளோர் கூட உங்களுக்கு அந்த இது மாதிரிலாம் கிடையாதுங்க. இது ஃபுல்லாக ஷாப்ஸ் தான். நல்லா தான் இருக்குது டிசைன். மில்லேனியம் மார்க்கெட்டு நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வர்றேன். நான் இதுக்கு முன்னாடி வரல. ஒருவேளை மேபி ஏஜென்ட் கூப்பிட்டு வர்றப்ப ஒருத்தர் யாராவது கூட கூப்பிட்டு வந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், பக்கத்துலலாம் கவனிக்கவே மாட்டோம். சரி இருக்காங்க அவங்களே கூப்பிட்டு போயிடுவாங்க, அவங்களே எல்லாம் முடிச்சிருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு எதுவும் கவனிக்க மாட்டோம். அப்படி மிஸ் பண்ணியிருக்கலாம். ஆனால் தனியாக வந்தோன்னு வச்சுக்கோங்களேன், ஒவ்வொன்றையும் ஞாபகத்தில் வச்சுப்போங்க. அதனால தான் நான் உங்கள்கிட்ட சொல்கிறது, யாரையும் நம்பி யார்கிட்டையும் கூட போவோம் அப்படின்னு சொல்லிட்டு இல்லாமல் நீங்களும் தனியாக வந்து பாருங்களேன், சூப்பராக இருக்கும், நல்லா ஞாபகமாக இருக்கும், கரெக்டாக கிடைக்கும். ஸோ லெஹங்கா மாதிரி ட்ரை பண்ணிங்கன்னா பொட்டிக் ஐட்டம்ஸ் இப்படி ட்ரை பண்ணுங்கள். ஏதோ ஃபுல்லாக லெஹங்கா தான், சூப்பராக இருக்குது. லெஹங்கா இந்த மாதிரி ஐட்டம் நிறையா இருக்குங்க இங்கே செகண்ட் ஃப்ளோரில். இந்த மில்லேனியம் டெக்ஸ்டைல் மார்க்கெட்டை முடிச்சுட்டு வந்தீங்கன்னா அந்த சைடு மயூர் அண்ட் சோமேஸ்வர்னு சொல்லிட்டு இருக்கு பாருங்கள், சோமேஸ்வர் டெக்ஸ்டைல் மார்க்கெட்டு. இதெல்லாம் இந்த பக்கம் தான், மில்லேனியம் பக்கத்தில் தான். இன்கேஸ் யாரும் இது எனக்கு இங்கே வரணும் ஆனால் எங்கே இருக்குன்னு தெரியல அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மார்க்கெட் இங்கே தான். பட் உள்ளே போய் நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ண முடியாதுங்க. உள்ளே போய் எக்ஸ்ப்ளோர் பண்ண டைம் இல்லை. உள்ளே போயிட்டு வந்தோம்னா அதுக்கும் கிட்டத்தட்ட ஒரு 2 ஹவர்ஸ்க்கு மேலே ஆயிரும். ஸோ அதனால் உள்ளே போகலை. ஸோ இங்கேயும் சோமேஸ்வர் மார்க்கெட் உள்ளே போகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அது இந்த மார்க்கெட் இங்கே இருக்குது பார்த்துக்கோங்க. அண்ட் மயூர் காம்ப்ளெக்ஸ் இது எல்லாமே நம்ம இதுக்கிட்ட தான் இருக்குது. மில்லேனியம் டெக்ஸ்டைல் மார்க்கெட் பக்கத்தில் தான் அந்த ஜெய் அம்பே டெக்ஸ்டைல் மார்க்கெட்டோட ஃப்ரண்ட் எலிவேஷனுங்க. ஃப்ரண்ட்டில் இதுதான் போகிறது. ஸோ ஃபேமஸான கடைங்கள்லாம் இருக்குது பார்த்தீங்களா. ஸோ கொஞ்சம் ஆனால் ஒவ்வொரு சில கடைங்கள்லாம் போகிறதுக்கு முன்னாடி ரொம்ப யோசிச்சு யோசிச்சு உள்ளே போங்க. ப்ரொமோஷன் பண்ணுற கடைங்களுக்கு தயவு செஞ்சு போக வேண்டாம் எனக்கு தெரிஞ்சு. ஸோ இந்த ஜெய் அம்பேன்னு சொல்லிட்டு ஒரு பிராண்டெல்லாம் யாரும் பார்க்கணும் அப்படின்னால் இங்கே தான் இருக்குது. மில்லேனியம் டெக்ஸ்டைல் மார்க்கெட்டில் தான் இருக்குது ஜெய் அம்பே. ஏன்னா அது நிறையா விற்கிறாங்க நம்ம சவுத்தில். என்னோடய வேலை முடிஞ்சுதுங்க. இனி எல்லாம் உங்களோட வேலை தான். நீங்கள் தான் வந்து சுற்றி பார்க்கணும், நிறையா பர்ச்சேஸ் பண்ணணும். அதாவது என்னோடய வேலை முடிஞ்சுன்னா இன்றைக்கி இங்கே இப்போ என்னோடய வேலை இதை பற்றின வீடியோ முடிஞ்சுது. அடுத்து என்னோடய தேடல்னு சொல்கிறது நிறைய இருந்து தான் இருக்கும். அண்ட் அஃப்கோர்ஸ் இது என்டர்டைன்மெண்ட்டுக்கு உண்டான ஒரு வீடியோ கிடையவே கிடையாது. உங்கள் பிஸ்னஸ்க்கு உண்டான வீடியோ. அண்ட் அஃப்கோர்ஸ் உங்களோட வாழ்க்கை தரத்தையும் நிச்சயமாக அது உயர்த்துங்க. தெரியாத ஒரு விஷயங்கள் நிறையா தேடி தேடி போட்டுட்ருக்கேன். நான் மட்டும் அதை அனுபவிக்காமல் எல்லாரும் அனுபவிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் அந்த வீடியோஸ் எல்லாம் போடுறேன். ஸோ தயவு செஞ்சு வீடியோ ஷேர் பண்ணுங்கள் அண்ட் ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் எல்லா வீடியோலையும் சொல்கிறாப்புல அதுதான் எனக்கு கிடைக்கிற ஒரு பெரிய கிஃப்ட்டு. ஃபாலோவர்ஸ் ஜாஸ்தி ஆக ஆக தானேங்க எனக்கும் ஒரு மோட்டிவேஷன் கிடைக்கும். அது கிடைச்சா இன்னும் கொஞ்சம் நிறையா பண்ணுவோம், இன்னும் நிறையா மக்கள் ஓகே அவங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பண்ணலாம் இல்லையா? ஸோ தயவு செஞ்சு ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். பாசிட்டிவ் ஆர் நெகட்டிவ் எனி கமெண்ட்டாக இருந்தாலும் சொல்லுங்கள், ஏற்றுப்பேன். இந்த விஷயம் மறுபடியும் மறுபடியும் அழுத்தி சொல்கிறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா, பின்னாடி ஒரு சில கடைங்கள்லாம் வந்து ப்ரொமோஷனில் போட்டு கூப்பிட்ற கடைங்க. அப்படி போடுற கடைங்கள்லாம் தயவு செஞ்சு யோசிச்சு போய் பார்த்துட்டு வர ஆசை இருந்தால் பார்த்துவாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ ஜாமான் வாங்குறதுக்கு முன்னாடி யோசிங்க. ஏன்னா அவங்கெல்லாம் வந்து உங்களுக்கு சிவப்பு கம்பளம் விரித்து வரவேற்பாங்க. அண்ட் டாக்ஸியில் கூப்பிட்டு போவாங்க, ரூம் புக் பண்ணியிருப்பாங்க, ஃபுட் அக்காமடேஷன் எல்லாம் ஃப்ரீயாக கிடைக்கும். நான் சொன்னாப்புல அதெல்லாம் வந்து உங்கள் அக்கௌண்ட்டில் தான் வரும். ஃப்ரீயாலாம் பண்ணி கொடுக்குற உலகத்தில் ஆள் யாரும் இல்லை. அது நல்ல ஸ்டஃப் இருக்கவங்க வந்து உங்களுக்கு இந்த அளவுக்குலாம் பண்ண மாட்டாங்க. இன்றைக்கெல்லாம் போயிட்டு நிறையா கடையில் வந்து நம்ம அவமானப்பட்டுட்டு வர்றாப்புல தான் இருக்கும். எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஜாமான் இல்லை 2 மணி நேரம் கழிச்சு வாங்க, அப்புறம் வாங்க, 4 நாள் கழிச்சு வாங்க, 10 நாள், இப்படி தான் சொல்லுவாங்க. ஸோ இப்படி அவமானப்படுத்துகிற கடையாக இருந்துச்சு அந்த கடையில் ஸ்டஃப் இருக்குன்னு அர்த்தங்க. ஸோ அப்படி அவமானப்பட்டாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு அப்படி வாங்கிட்டு வந்து ப்ராடக்டை கொடுத்தீங்கன்னா ஜெயிக்கலாம். அதை ட்ரை பண்ணி பாருங்கள், அவ்வளோதான். அதை விட்டுட்டு சிவப்பு கம்பளத்தில் வரவேற்கிற ஆளை நம்பி மட்டும் SURATுக்குள்ளே காலடி எடுத்து வச்சிடாதீங்க.
இந்த சேலைங்க எல்லாம் வந்து பர்சனலாக நான் கடைக்கு எடுத்திருக்கேங்க. என்னோடய ரீசெல்லர்ஸ்க்காகவும் ஹோல்சேலுக்காகவும் எடுத்திருக்கோம். இது ஃபெண்டின்னு சொல்லுவாங்க. இங்கே வந்து ஃபெண்டின்னு சொல்கிறாங்க SURATில். நம்ம ஊர் மக்களுக்கு வந்து தெரிஞ்ச பேர் இதுதான் ஸ்பேஸ் சில்க். இது நல்லா தெரிஞ்சுக்கோங்க, இந்த வருஷம் மெயினாக போக போகிறது இந்த ஸ்பேஸ் சில்க் தான். ஸ்பேஸ் சில்க் தான் இன்னும் இங்கே பயங்கர ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கு. அண்ட் ஒன் மோர் விஷயம், ஸ்பேஸ் சில்க்கை முடிஞ்ச அளவுக்கு இப்போயே நீங்கள் வாங்கி வச்சுக்கிட்டிங்கன்னா ஓரளவுக்கு ரேட்டு வந்து ரீசனபிளாக இருக்கும். தீபாவளி நெருங்க நெருங்க இந்த ஸ்பேஸ் சில்கோட ரேட்டும் கூடும், மித்த சேலைங்களோட ரேட்டும் வந்து ரொம்ப பெருசாக கூடாதுங்க. ஒரு 25 ரூபா 15 ரூபா அந்த ரேஞ்சுக்கு மேலே கண்டிப்பாக கூடும். ஸோ இப்போயே ஸ்டாக்கின் பண்ணிக்கலாம்.
And that's all, and thank you so much for watching Voice of Vanigan. நான் அமீர். Thank you.